இந்தியாவில் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றதுக்கான காலகட்டம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க ஒரு சேலரிடு எம்ப்ளாயியா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த கரெக்டான டைம்க்குள்ள உங்களோட இன்கம் டேக்ஸை ஃபைல் பண்ணிடுங்க. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றது அப்படின்னு வரும்போது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பெரும்பாலும் உங்களோட registered mobile number and email ID இதுக்கு தான் உங்களோட எல்லா டீடைல்ஸ் வெரிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் அப்டேட்டடா இருக்கணும். நீங்க இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த பழைய மொபைல் நம்பர் ஏதாவது இல்ல நீங்க மிஸ் பண்ண மொபைல் நம்பர் ஏதாவது நீங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட லிங்க் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி நீங்க சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா தெரிஞ்சுக்கலாம். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரும் சரி இமெயில் ஐடியும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதன் வழியா தான் அவங்க எல்லா கம்யூனிகேஷனும் வச்சுக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இன்வாலிடான ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால நிறைய சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களோட மொபைல் நம்பர் எது ஆக்டிவா இருக்கோ அதை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட நீங்க லிங்க் பண்ணிக்கோங்க. அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல இன்கம் டேக்ஸோட இ ஃபைலிங் போர்ட்டலுக்கு போங்க. அங்க உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்க லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்க உங்களோட அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். அதுல உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரும் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு கீழே my profile அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அப்டேட் ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ அப்டேட் ப்ரொஃபைல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்டேட் ப்ரொஃபைல உங்களோட பர்சனல் டீடைல்ஸ், அதாவது உங்களோட நேம், உங்களோட பேன் நம்பர், ஆதார் நம்பர், உங்களோட மொபைல் ஃபோன், இமெயில் ஐடி, இந்த எல்லா டீடைல்ஸுமே வரும். ஸோ அதுல போயிட்டு நீங்க எடிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுல போயிட்டு உங்களோட கான்டாக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்கு கீழே எடிட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். நீங்க எடிட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்க சுலபமா உங்களோட கான்டாக்ட் நம்பரை நீங்க சேஞ்ச் பண்ண முடியும். இதுல உங்களோட கான்டாக்ட் நம்பர் மட்டும் இல்ல, உங்களோட இமெயில் ஐடி இல்லைன்னா உங்களோட அட்ரஸ், உங்களோட பேன் கார்ட்லயோ இல்ல ஆதார் கார்ட்லயோ என்ன அட்ரஸ் இருக்கு அப்படிங்கறத பொறுத்து ஐடிஆர்லயும் உங்களோட அட்ரஸை நீங்க தாராளமா மாத்திக்கலாம். ஒன்ஸ் நீங்க என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க மாத்தினதுக்கு அப்புறமா சேவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. நீங்க சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் அதை வெரிஃபை பண்றதுக்காக கேட்பாங்க. அதுல வெரிஃபை அப்படிங்கறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க மாற்றப்பட்ட உங்க மொபைல் நம்பரோ இல்ல இமெயில் ஐடி, அட்ரஸ் எதை நீங்க சேஞ்ச் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த வெரிஃபிகேஷனுக்கு அப்புறமா அது அப்டேட் ஆயிடும். ஓடிபியை போட்டு நான் சப்மிட் பண்ணிட்டேன், என்னோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் அப்டேட் ஆயிடுச்சு, இதோட போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. நீங்க எக்ஸ்ட்ராவா இன்னும் ஒரு ஸ்டெப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபா இருக்கும். அதுதான் இ வெரிஃபிகேஷன். அந்த இ வெரிஃபிகேஷன் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அந்த இ வெரிஃபிகேஷன் நீங்க பண்றதுக்கு அவங்களே நிறைய ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒண்ணு, உங்களோட ஆதார் கார்டோட எந்த மொபைலை லிங்க் பண்ணிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்புறது மூலமா உங்களை வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட டிஜிட்டல் சிக்னேச்சர் சர்டிபிகேட் அதன் மூலமா நீங்க வெரிஃபை பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். அப்படியும் இல்லைன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் இல்ல டிமேட் அக்கௌண்ட் இதன் மூலமா வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். இல்ல நீங்க நெட் பேங்கிங் மூலமா கூட இந்த வெரிஃபிகேஷனை பண்ண முடியும். இதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க பெரும்பாலும் ஆதாரோட லிங்க் பண்ணிருக்கிற உங்க மொபைல் நம்பர் மூலமா இதை பண்ணீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் ரொம்ப சுலபமா இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிட்டு, அதை கிளிக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்க உங்களுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அதையும் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இந்த இ வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடியும். இதுக்கு அவங்க உங்களுக்கு ஒரு டிரான்சாக்ஷன் ஐடியும் கொடுத்துருப்பாங்க.
அந்த ஐடியை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்தர் ரெஃபரன்ஸ்க்கு நீங்க இந்த டிரான்சாக்ஷன் ஐடியை பயன்படுத்திக்கலாம். இந்த இ வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அடிஷனல் ஸ்டெப் மாதிரி தான். ஸோ இதை நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் இன்னுமே செக்யூர்டா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த இ வெரிஃபிகேஷன் பண்ண சொல்றாங்க. ITR பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சேலரி இண்டிவிஜுவலும் கண்டிப்பா ஃபைல் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி நீங்க ஃபைல் பண்ணும்போது இந்த மாதிரி கான்டாக்ட் டீடைல்ஸ்ல ஏதாவது சிக்கல்கள் இருந்தது அப்படின்னா அதை உடனே நீங்க சரி பண்ணிடுங்க. அப்படி இல்லை லாஸ்ட் மினிட்ல பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.